ஓம் நம சிவாய.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். நம்ம இப்ப பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, சதுர்கிரக யோகம் அப்படின்னா என்ன? இந்த சதுர்கிரக யோகமானது நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வந்திருக்கு. இப்பொழுது சதுர்னா என்ன? நான்குன்னு அர்த்தம். சதுர்னா நான்கு. அப்ப நான்கு கிரகங்கள் ஒரே கட்டத்தில் வந்து அமரப்போகிறது. ஏற்கனவே மூன்று கிரகங்கள் அங்க இருக்கு. இப்போ புதனும் வந்து அங்க சேரப்போகுது. என்றைக்கு? மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி, வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை நான்கு கிரக சேர்க்கை அங்கு உருவாக போகிறது. சந்திரனும் பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் பலமாக இருக்கும். இந்த மாதிரி உருவாகக்கூடிய கிரக சேர்க்கை குறிப்பிட்ட ஒரு கால இடைவெளியில் ராசியை மாற்றுவதோடு சுபம் அல்லது அசுப யோகங்களை உருவாக்கும். சில ராசிக்காரர்களுக்கு சில ராசிக்காரர்களுக்கு நல்ல யோகங்களை செய்யும். இந்த கிரகங்களின் அரிய சேர்க்கையினால் பல ஆண்டுகளுக்கு பின்பு உருவாகக்கூடிய இந்த யோகம் மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி இந்த நான்கு கிரக சேர்க்கையினால் ரிஷப ராசியில் சதுர் கிரக யோகம் உருவாக உள்ளது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா புதன், குரு, சுக்கிரன், சூரியன் இந்த நான்கு கிரகங்களும் சேர்க்கை. சரி, இந்த சேர்க்கையால் இந்த சுப யோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிகளுக்குமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்கும். முக்கியமா எதுல அதிர்ஷ்டம் இருக்கும்? நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், பண வரவுல. ரிஷபராசியில உருவாகும் சதுர்கிரக யோகத்தால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்ற போது மேஷம், ரிஷபம், கடகம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிக அதிர்ஷ்டமாக இருக்கும். அதாவது முதல்ல நம்ம மேஷ ராசியை பார்க்கலாம். மேஷ ராசிக்கு இரண்டாம் வீடு தான் தனஸ்தானம், தனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியது. தனக்காரக கிரகம் எதுனா சுக்கிர பகவான். அதுவே அங்க போய் அமர் அமர்ந்திருக்கிறார். இதோடு புதனும் போய் சேரப்போகிறார். அப்போ இரண்டாம் வீட்டில் நாலு கிரக சேர்க்கை சதுர் கிரக யோகம் உருவாகியுள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத அளவில் பணத்தை பெறக்கூடிய ஒரு தருணம், சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். நீண்ட காலமாக வராம இருந்த பணம், சிக்கி இருந்த பணம் கைக்கு வந்து சேரும். திட்டமிட்ட வேலைகளெல்லாம் வெற்றிகரமாக முடிவடையும். நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த யோக காலத்தில் பேச்சுக்கள், உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடும். இதன் விளைவாக முக்கியமான காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. அடுத்தது ரிஷபராசி. அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே இந்த சதுர்கிரக யோகம். உங்க ராசி அதிபதி யார் என்றால் சுக்கிர பகவான். இரண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவர் புத பகவான். இவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து சூரியனும் குருவும் இந்த நான்கு கிரகங்களும் உங்கள் ராசியில் உருவாகி உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஆளுமை திறன் மேம்படக்கூடிய ஒரு தருணம். அதே போல தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வேலை செய்பவர்கள் தங்கள் வேலையில் நல்ல வெற்றியை பெறுவார்கள். அதோடு முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகளும் கிடைக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். எப்பொழுதுமே காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும். திருமணமானவர்களின் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இப்பொழுது ஏற்படுகின்றது. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்தது கடகராசி. கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராம் வீடு லாபஸ்தானத்தில் நான்கு கிரக யோகம். இதனால இந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல வருமானம் அதிகரிக்கும். புதிய வருமானம் செய்வதற்கான ஆதாரங்களை உருவாக்க வாய்ப்புகள் ஏற்படும். வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வணிகர்கள், தொழிலாளர்கள், தொழில் ப சொந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இப்போ லோனுன்னு போட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, நிதி ஆதாரங்களை பெறக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். முதலீடுகளில் இருந்து வந்த நல்ல லாபங்கள் கிடைக்கும். பங்கு சந்தை சில பேருக்கு சில பேருக்கு தான் சொல்கிறேன் இதை, எல்லாருக்குமே இந்த அதிர்ஷ்டம்லாம் வரும்லாம் சொல்ல முடியாது. லாட்ரி, பங்கு சந்தை, லாட்ரி இது போன்ற விஷயத்துல இப்போ சில பேரெல்லாம் லாட்ரி டிக்கெட் விற்பாங்க நிறைய பேர். இது நான் சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா தெரிந்தோ தெரியாமலேயோ விற்கக்கூடிய நபர்கள் இருக்கிறார்கள். கடகராசி நேயர்கள் இந்த தொழிலை வந்து மறைமுகமாக கூட செய்வார்கள். அப்படி செய்பவர்கள் இப்பொழுது முதலீடு செய்தால் இரட்டிப்பு லாபத்தை பெறலாம். எல்லாருமே அதுக்குனால செஞ்சிடாதீங்க.
இதுக்குன்னு தனிப்பட்ட நபர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் செய்தால் இரட்டிப்பு லாபம் பெறலாம். அதுக்காக எல்லாரும் போய் முதலீடு பண்ணுங்கன்னு நான் சொல்லலை. இது திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியது. பங்கு சந்தையில நிறைய பேர் பங்கு சந்தையில முதலீடு பண்ணுவாங்க. அப்படி பண்றவங்களுக்கும் இந்த இரட்டிப்பு லாபத்தை பெறக்கூடிய இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். எல்லா கடகராசிக்காரங்களும் லாட்ரி டிக்கெட்லாம் விற்க மாட்டாங்க. சில பேர் செய்வாங்க. செய்கிறவர்கள் இப்பொழுது முதலீடு பண்ணலாம். அவ்வளோதான். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.